குட் மார்னிங் பரவாயில்லையே பெரிய டாக்டர் வர நேரம் பார்த்தா கெட்டிக்காரி என்னது நான் என்ன மறந்துட்டியா ஏ தாத்தா நர்சம்மா என்ன அக்காவை கூப்பிடு நீ அப்படி கூப்பிடும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா இனிமே அப்படியே டாக்டர் சோமனுடைய யூனிட்ல உதவி உதைவே தேவ என்ன நீ பால் குடிக்கல எங்க குடிக்கிறா டாக்டர் கதை சொல்லேன்னு பிடிவாதம் பண்ற கதை சொல்ல சொன்னா சொல்ல நீ தான் வியாதிஸ்திரளோட சுந்தரங்க மாதிரி பாத்துக்குறியே

அந்த கிராமத்துல நடந்த கதை இது ஓஹோ கண்ணுக்குட்டி அவுத்த விடு அது பால் குடிச்சா தானே நான் உனக்கு பால் கொடுக்க முடியும்னு கூப்பிடுறியா இரு வரேன் சுந்தரா சுந்தரா சாம்பாலத்தை உள்ள வச்சுட்டு பால் சோம்பு எடுத்துட்டு வாமா கண்ண என்ன காமாட்சி இன்னும் பால் கறக்கல இல்ல வேலாய் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல வீடெல்லாம் கழுவி முழுவதுக்கு நேரம் ஆயிடுச்சு அம்மா நீ இன்னும் குளிக்கல நான் குளத்துல குளிக்க போறேம்மா வேண்டாப்பா நேராச்சு இங்கேயோ குளிச்சிடுப்பா நான் சீக்கிரம் வந்துடுறம்மா ശരി ശരി പോയി കുളിച്ചിട്ട് സീക്കരമാവുന്നതേ

எனக்கா வா இருக்குன்னு சொல்ற உங்களை இப்படி ஒழுங்கா என்ன குளிக்கிறாப்ப காமாட்சி புள்ள வளர்க்குற மாதிரி ஊர்ல இருக்கிற அத்தனை பேர் அவங்கவங்க உங்க பிள்ளையில வளர்த்தா ஆடா இது பிள்ளைங்களா பே குட்டிங்க காலாச்சி யாரும் இல்ல என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு குளத்துல குளிக்க போன சுந்தரத்தை இன்னும் காணும் அந்த கோவில இருந்த மாதிரி குடிச்சிட்டியா சாப்பிட்டுட்டு போன நேரமா எடுக்கணும் சீக்கிரமா பால் குடுத்துட்டு வந்து சாப்பிட சரிமா உள்ள இன்னைக்கு தாமதமா போகுது என்ன ஆகுமோ குணம் தான் உனக்கு தெரியுமே

மாதிரி பண்ணிட்டு ஐயா போமா சாரு நீ இங்கே இரு பானையே நான் கொண்டு சரே இல்ல புரிய இவ்வளவு சொல்லி கேட்காம அங்க இருந்து பாலை வாங்கிட்டு வர ஒண்டாங்க விடுங்க நான் சொல்றதை கேளுங்க இந்த பாலையை குழந்தை சாப்பிடக்கூடாது அவசரப்பட்டு கொட்டிடாதீங்க நான் அங்க வாங்கலைங்க ஒய் சொல்லாதே எனக்கு கெட்ட பவம் வரும் அங்க பால் வாங்கலன்னா ஆகாசத்துல இருந்து கொட்டிச்சா கொண்டாடி கொட்டிடாதீங்க இந்த பால் அங்க வாங்கலைங்க நம்ம சுந்தரம் கொண்டு வந்தது மாத்திர சுந்தரம் கொட்டு வந்ததா ஆமாங்க கொண்டு வந்த பால் தாங்க என்ன இன்னைக்கு பால் வேற குறைவா இருக்கு என்னது பால் குறைதா

பால் எடுத்த வழியில ஒரக்கமா இருந்த ஒன்று உட்காந்த அப்போ வானத்திலேந்து நான் சொல்லது நிச்சந்தாங்க வந்து பாருங்க சீக வாங்க இத பாருங்க என்ன கண்டம் அது இருக்கு என்னால நம்பவே முடியிருக்கு எனக்கு பயமா இருக்குங்க தன்ன மதிக்காது உனக்கு தெய்வம் காட்டர் அடையாளமா இல்ல குரஞ்ச பாதுக்கு காரணம் கேட்டு சுந்தரத்தை திட்டது நாளையா சுந்தர சொன்னது உண்மையா ஆமா சுந்தர சொன்னது உண்மைதான் சுந்தர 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 என்னே புரியல ஒரே புதுமையா இருக்கு நான் பொய்யா சொல்றேன் அதோ பாருங்க வழியில யாருக்கும் பாரு உடுத்தேன்னு சொன்னியே அது யாரு அந்த அம்மா வேற ஏதாவது பேசுறாங்களா நீங்கயா கண்ணம்மா பைக்க ஏதாவது தூக்கத்துல கணா கட்டுறப்பானோ என்னங்க நீங்க கண்ணுக்கு முன்னால பால் பொங்கி வழியுது இது விட அதிசயம் நடக்கணும் தனக்கு துந்தரம் கொடுத்த பாலுக்கு பதிலா நமக்கு குடம் குடமா பால குடுக்கறாங்க அந்த அம்மா அது யாருன்னே தெரியலையே அந்த பையன் முகத்து பாருங்க தனி கலை இருக்குது காலையில பண்ண அழுங்க சொன்ன மாதிரி இது இது ஆண்டவன் கொடுக்கற பாடமா தம்பி சுந்தரம்

நினைக்கிற போதெல்லாம் பார்க்கணுங்கிறது முடியாத காரியம் பாப்போம்

தேவலோகத்திலிருந்து வந்த தாய் காரணம் இல்லாம ஓ மகனுக்கு காட்சி கொடுக்க வேண்டியது அதை பார்க்கிற வாக்கியம் உன் பிள்ளைக்கு கிடைச்சிருக்கு அப்படிப்பட்ட புண்ணியம் செஞ்ச பிள்ளைய பெத்தவனி ஆயிரம் பிறவி எடுத்தாலும் யாருக்கும் கிடைக்காதுமா அந்த பெருமை எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க என் மகன் தெய்வத்தை பார்த்தானா சொல்லிங்க எப்பங்க காமாட்சி பால் எடுத்துக்கிட்டு வர்ற வழியில பாலத்திலிருந்து ஒரு அம்மா கையில குழந்தையோட இறங்கி வந்து ஓ மகன்கிட்ட பால் வாங்கி குடிச்சிருக்காங்க நடந்தது தெரியாம நான் அவங்க கிட்ட கோச்சுக்கிட்டேன் பால் குறைவா இருக்கேன்னு நான் கிட்ட காரணம் கேக்க கேட்க நினைச்சா புல்லரிக்குது காமாட்சி பானையில குறைவா இருந்த பால் நெறஞ்சு வழிஞ்சு வீடெல்லாம் பெருகிட்டு அது மட்டும் இல்ல காமாட்சி குளத்தங்கரைக்கு வந்தோம் ஓ மகன் கூப்பிட்டதும் எனக்காக அந்த அம்மா ஜெகஜோதியா வந்தாங்க அதே அதை எப்படி சொல்றதுன்னே எனக்கு புரியல அந்த ஜோதியை தாங்கவே முடியல காமாட்சி தாங்கவே முடியல

ஒண்ணே ஒண்ணுன்னு கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டு அது என்னடானா எங்கிட்ட சண்டை போடுதுங்க சண்டை அப்படி என்ன சண்டை போட்டாவ நம்ம கர்ண ரெங்கையாவோட மகனுக்கு இவள கொடுக்குறதா நினைச்சிருந்த நினைச்சியா இல்ல சொன்னியா ஆமா அவளை சொன்ன அதனால என்ன அப்போ நம்ம நிலைமைக்கு மேல கேக்குறாங்க அதனாலதான் வேலையிடும் பாக்குறேன் கதையத்துல என்ன பிள்ளை வச்சிருக்க

செலவை பத்தி காவலப்படாதே நான் தரேன் ஒரு பத்து மாதம் நிலமும் கொடுத்துருவோம் எசமா இனிவே நம்ம ஊர்ல யாருக்கும் குறை இருக்காது இருக்க கூடாது அப்படி அதிசயம் சொல்ற இந்த ஏழைக்கு ஒண்ணுமே புரியலைங்க நாளை காலையில நம்ம பண்ணை ஆளுங்க எல்லாரையும் ஆக்கிட்டு வா விவரமா சொல்றேன் எவ்வளவு ஓ மனத்து படிதான் கல்யாணம் நடக்கும் வேண்டாம் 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 என்னது பண்ணையார் விடுதலை போட்டுட்டு போறாரு அதான் தேங்காய் உடைச்சாப்புல சொல்லிவிட்டாரு கல்யாண செலவு நான் தர்றேன்னு நீதான் இழுக்குற செல்ல செல்லமா வளர்த்துட்டு இப்ப கண்கலங்க வைக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா இல்லாத குறைதான் நீதான் என்ன பொல்லாதா நான் சும்மா தான் சண்டை போட்டேன் எப்படியோ நீ நல்லபடியா சந்தோஷமா இருந்தா சரி இனிமே ஒரு குறையும் இருக்காதுன்னு ஐயா பொசுக்குன்னு சொல்லிவிட்டாரு

காலத்துல இருந்து தேவன வந்துச்சா பால் வாங்கி குடிச்சுதான் பன்னியார் வீட்டுல தூங்கிருக்கான் கதா கதா கண்டிருப்பான் ஏ தங்கையா அந்த பையன் அந்த அம்மாவை பாசலா பன்னியார் வீட்டுல பார்த்து நம்ம கிராமத்துல அதை பார்த்தது இது கூட பொய்யா போகும் வர ஏன் அத கிட்ட போறீங்க மறுபடியும் புதுசா ஒரு கதையை சொல்ல போறான்

இருக்குற பாட்டி அம்மா தான் ஜோதியா வந்தாங்க நான் நம்ப இவங்கெல்லாம் பாட்டி நான் நம்புறேன் கொஞ்சம் கூப்பிடுற நாங்களும் பாத்துக்கிறோம் பாட்டிக்கு என்ன பாக்கணும்னு ஆசையா இருக்கம்மா தம்பி உன்னோட பெருமை தெரியாம நாங்க என்னென்னமோ சரி செஞ்சுட்டோமோ போவாப்பா தம்பி எங்களை எல்லாம் வந்து